திருச்சி வனக்கோட்டத்திற்கு உட்பட்ட யானைகள் மீட்பு மற்றும் மறுவாழ்வு மையம் எம்.ஆர். பாளையம் காப்புக்காட்டில் உள்ளது. 50 ஏக்கர் பரப்பளவு கொண்ட இம்மையம் 2019ஆம் ஆண்டு முதல் செயல்பட்டு வருகிறது. உரிமம் பெறாமல் தனியாரால் வளர்க்கப்படும் யானைகள் மற்றும் உரிய பராமரிப்பு இல்லாத கோயில் யானைகளை இங்கு வைத்து பராமரிக்க ஹைகோர்ட் உத்தரவிட்டுள்ளது. இம்மையத்தில் இந்து, சந்தியா, ஜெயந்தி, மல்லாச்சி, கோமதி, ஜமீலா, இந்திரா, சுமதி, கிருதி, சுந்தரி உள்ளிட்ட 10 யானைகள் பராமரிக்கப்படுகிறது. யானை ஒன்றுக்கு 2 பேர் வீதம் பணியமர்த்தப்பட்டுள்ளனர். காலையில் நீச்சல் மற்றும் குளியல் குளம், சேற்று குளியல் ஆகியவற்றில் யானைகளை குளிப்பாட்டுகின்றனர். வெப்பத்தின் தாக்கம் அதிகரித்து வருவதால் யானைகளை குளுமையுடன் வைத்திருக்க ஷவர் பாத் உருவாக்கப்பட்டுள்ளது. அதில் யானைகள் குஷியாக குளியல் போட்டு குதூகலித்து வருகின்றன. ஆங்காங்கே குடிநீர் தொட்டி அமைக்கப்பட்டுள்ளது.